Nobody believes in you. You've lost again and again and again. The lights are cut off, but you're still looking at your dream, reviewing it every day and say to yourself, it's not over until I win.
Sing with me, sing for the year, sing for the laugh, sing for the beer.
Hello guys, welcome back to Engineering Designs Tamil. So today நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா லேயர் அப்படின்ற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த லேயர் அப்படின்றது எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னா, இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூணு பேப்பர் எடுத்துக்கோங்க. நீங்கள் மூணு பேப்பரில் ஃபஸ்ட்டு பேப்பரில் ஒரு பே ஒரு டிராயிங்கும், செகண்ட் பேப்பரில் ஒரு டிராயிங்கும், தேர்ட் பேப்பரில் ஒரு டிராயிங்கும் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அதாவது அது மாதிரியே நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேப்பரில் ஒரு டிராயிங்கு ஒரு டிராயிங் பண்ணியிருக்கேன், செகண்ட் பேப்பரில் ஒரு டிராயிங்கு ஒரு டிராயிங் பண்ணியிருக்கேன், தேர்டு அதே மாதிரி ஒரு டிராயிங் பண்ணியிருக்கேன். இப்போ என்கிட்ட மூணு ஷீட் இருக்குது இல்லையா? அதாவது மூணு ஷீட்டாக நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஒரு டிராயிங் ஒரு ஒரு ஷீட் அப்படின்றத பிரிச்சிருக்கேன். ஆனால் இது எல்லாத்தையும் வந்து ஒரே டிராயிங்குள்ளே, அதாவது ஒரே ப்ராஜெக்ட்குள்ளே வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ அது மாதிரி ஒரே ப்ராஜெக்ட்குள்ளே தனித்தனியாக நம்ம ஸ்ப்ளிட் பண்ணக்கூடியது தான் இந்த லேயர் அப்படின்ற ஒன்று. ஓகேவா? ஸோ லேயர் அப்படின்றத ஷார்ட்கட் என்ன அப்படின்னா L A enter. So L A enter அப்படின்றத டைப் பண்ணீங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டாக ஜீரோ அப்படின்ற இடத்துல டிக் ஐக்கான் கொடுத்து செலக்டில் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஜீரோ அப்படின்றது தான் நம்ம கரண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க லேயர். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஜஸ்ட் ஆப்ஜெக்டை நீங்கள் செலக்ட் பண்ணும் பொழுது இந்த குயிக் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஷோ ஆகும். இதில் லேயர் அப்படின்ற இந்த ஒரு டேப்பில் வந்து ஜீரோ அப்படின்றது ஷோ ஆகும். ஓகேவா? ஸோ இது மாதிரி காமிக்கும் பொழுதே இது என்ன லேயரில் இருக்குது அப்படின்றத நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஒருவேளை இந்த குயிக் ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு ஷோ ஆகலை அப்படின்னா ஜஸ்ட் டிஎஸ் என்டர் அப்படின்றது கமாண்டில் டைப் பண்ணீங்க அப்படின்னா இந்த டிராஃப்டிங் செட்டிங்ஸ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் குயிக் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்ற இந்த ஒரு டேப்பில் இந்த ஐக்கானை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்ற கொடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே ஐ பட்டனில் லிங்க் தரேன். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க, இதெல்லாம் நல்லா புரியும். ஓகேவா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதில் லேயர் வந்து நம்ம எப்படி ஆட் பண்ணுறது, அதாவது இப்போ இது நமக்கு ஷீட் ஒன்னில் இருக்கணும். ஓகேவா? நமக்கு வந்து இதில் ரெண்டு லேயர் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு டெஃப் பாயிண்ட் அப்படின்ற ஒரு லேயரும், ரெண்டாவது ஜீரோ அப்படின்ற ஒரு லேயர் இருக்குது. நம்மளோட கரண்ட் டிராயிங் இதில் இருக்குது அப்படின்னா ஜீரோ அப்படின்ற ஒரு லேயரில் இருக்குது இல்லையா? ஸோ இப்போ நமக்கு இது வந்து ஷீட் ஒன்லையும், இது ஷீட் டூலையும், இது ஷீட் த்ரீலையும் இருக்கணும். அதாவது ஒரு மூணு லேயராக நான் வந்து இதை பிரிக்க போகிறேன். ஜீரோவில் இருந்து தனித்தனியாக பிரிக்க போகிறேன். ஓகேவா? ஸோ இப்போ அதுக்கு நம்ம லேயர் ஆட் பண்ணணும் இல்லையா? ஸோ எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட் மேலே இந்த இடத்துல ஒரு ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு எல்லோ கலரில் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி கொடுத்துருக்காங்களே. ஸோ இதுதான் வந்து லேயரை வந்து ஆட் பண்ணக்கூடியது. ஸோ இதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல லேயர் ஒன் அப்படின்றது உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஷீட் ஒன்னு டைப் பண்ணிக்கிறேன். ஷீட் ஒன் அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஓகே. ஸோ ஜஸ்ட் இதில் கிளிக் பண்ணேன் அப்படின்னா அதுவே ஓகே ஆயிரும். ஓகே. ஸோ ஷீட் ஒன் அப்படின்ற ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்து நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா மூணு ஷீட் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ ஷீட் டூ ஆட் பண்ணிக்கிறேன். ஷீட் டூ, அடுத்து ஷீட் த்ரீ.
மூணு ஷீட் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன் இது மாதிரி. ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு ஷீட் ஒன்னில் இந்த டிராயிங் இருக்கணும், ஷீட் டூவில் இந்த டிராயிங் இருக்கணும், ஷீட் த்ரீயில் இந்த டிராயிங் இருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணணும் இல்லையா? ஸோ அது எப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறது அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இதை நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன் இப்போ. ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் இந்த டிராயிங் வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ செலக்ட் பண்ணால் எனக்கு வந்து லேயரில் வந்து ஜீரோ அப்படின்னு காமிக்குதா? ஒன்ஸ் நம்ம வந்து இதையும் செலக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மாற்றலாம். அப்படி அல்லது நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல மேலே வந்து லேயர் அப்படின்னு ஒரு டேப் இருக்கா? ஸோ இதில் மேலே ஃபஸ்ட்டாக இந்த இடத்துல ஒரு ஐக்கான் உள்ள ஒரு ஆரோ காமிக்கும். ஸோ இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இதில் நம்ம ஆட் பண்ண லேயர்ஸ்லாம் இதில் ஷோ ஆகும். இதில் போயிட்டு இது ஷீட் ஒன் அப்படின்னா ஷீட் ஒன்னை செலக்ட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இதை செலக்ட் பண்ணும்பொழுது எனக்கு இதில் காமிக்குது லேயர் ஷீட் ஒன் அப்படின்னு காமிக்குது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ரெண்டாவது செலக்ட் பண்ணுறேன். ஸோ இதில் போயிட்டு மேலே அந்த ஐக்கானில் போயிட்டு ஷீட் டூ அப்படின்னு காமிக்கிறேன். அடுத்தது மூணாவதாக செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரியே மேலே அந்த ஐக்கானை கிளிக் பண்ணி ஷீட் த்ரீ அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போ மூணுமே என்ன இருக்குது, நான் வந்து தனித்தனி ஷீட்டாக ஆட் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ ஜீரோ அப்படின்ற ஒரு ஷீட்டில் எதுவுமே இல்லை. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் வேறு ஏதாவது ஒன்று ட்ரா பண்ணேன், இதெல்லாம் ஷீட்லாம் மாற்றின பிறகு ஏதாவது ஒன்று ட்ரா பண்ணேன் அப்படின்னா அது நமக்கு எதில் இருக்கும் அப்படின்னா ஜீரோ அப்படின்றதுல இருக்கும். ஓகேவா? ஸோ இதே நமக்கு வந்து இப்போ நம்ம அடுத்து ட்ரா பண்ணக்கூடியது எல்லாமே ஷீட் ஒன்னில் தான் இருக்கணும் அப்படின்னா இந்த லேயர் கமாண்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த க்ரீன் டிக் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து செட் கரண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன். ஓகேவா? ஸோ இதை நம்ம டபுள் கிளிக் பண்ணி எந்த ஷீட்டை சூஸ் பண்ணுறோமோ, அதாவது எந்த லேயரை சூஸ் பண்ணுறோமோ அதுக்கு வந்து இது செட் ஆயிரும். ஓகேவா? ஸோ அப்படி நீங்கள் டபுள் கிளிக் பண்ணலை அப்படின்னா ஜஸ்ட் அந்த ஒரு ஷீட்டு எந்த லேயர் உங்களுக்கு வேணுமோ அந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே அந்த இடத்துல வந்து ஃபோர்த்தாக ஒரு ஐக்கான் காமிச்சிருக்காங்களா, டிக் ஐக்கான். ஸோ இதை கொடுத்தீங்கன்னா செட் கரண்ட்டாக மாறிடும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு டிராயிங் நீங்கள் வந்து வரைஞ்சிங்க அப்படின்னா இப்போ ரெக்டாங்கிள் ஒன்று ட்ரா பண்ணுறேன். ஸோ இது ட்ரா பண்ணேன் அப்படின்னா இதை செலக்ட் பண்ணி பார்த்தோம்னா லேயர் எதில் இருக்குது, ஷீட் த்ரீல இருக்குது. ஓகேவா? ஸோ இது மாதிரி நம்ம செட் கரண்ட் பண்ணி ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த லேயர் அப்படின்றதுல சின்ன சின்ன டூல்ஸ்லாம் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ நான் இப்போ வந்து ஜீரோ அப்படின்றத செட் கரண்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதில் ஃபஸ்ட்டாக இருக்க ஆப்ஷன் வந்து நமக்கு லேயரை வந்து ஆட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவதாக இருக்கிறது வந்து ஃப்ரீஸ். ஓகேவா? ஸோ அந்த ஃப்ரீஸ் அப்படின்றது எதுக்கு அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணுறது வந்து சொல்கிறேன், லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல டெலிட்னு இருக்கா? ஸோ இது வந்து டெலிட் பண்ணுறது, ஏதாவது ஒரு தேவையில்லாத லேயர் இருக்குது அப்படின்னா அதை டெலிட் பண்ணுறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு லேயர் ஆட் பண்ணுறேன், எனக்கு இந்த லேயர் வந்து தேவையில்லை அப்படின்னா இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த இன்ட் ஐக்கானை கொடுத்தோம் அப்படின்னா அது நமக்கு டெலிட் ஆயிரும். ஓகேவா? ஸோ நாலாவதாக இருக்கிறது நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி செட் கரண்ட் பண்ணுறது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த செட்டிங்ஸ்குள்ளே நமக்கு என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத ப்ரீஃபாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஆன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து இந்த பல்ப் மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது என்ன மீனிங் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஷீட் ஒன்னில் இருக்கிறது எனக்கு ஹைட் ஆகணும், அதாவது இதில் ஷீட் ஒன்னில் இருக்கிறது எதுவுமே எனக்கு தெரியக்கூடாது அப்படின்னா இந்த பல்ப் ஆப்ஷன் நம்ம கொடுத்தோம்னா ஹைட் ஆயிரும். ஓகேவா? ஸோ ஷோ கொடுத்தோம் அப்படின்னா ஷோ ஆயிரும்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து நமக்கு ஃப்ரீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா இந்த இடத்துல. ஸோ இதில் போயிட்டு நான் வந்து மாற்றிக்கிறேன். ஸோ ஃப்ரீஸ் அப்படின்றத நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா அது எனக்கு என்ன ஆகுது, அதே மாதிரி ஹைட் ஆகிடுது. ஓகேவா? ஸோ புரியுதா? அதே மாதிரி ஹைட் ஆகிடுது அந்த இடத்துல. ஸோ இது ரெண்டுமே வந்து சேம் தான், ஒரே சேம் யூசேஜ் தான். ஓகேவா? ஸோ மூணாவதாக நமக்கு வந்து லாக் அப்படின்னு இருக்கா. ஸோ லாக் அப்படின்றத செலக்ட் பண்ணுறேன். இது என்ன ஆகுது, டிம் ஆகுது. இப்போ நான் அந்த ஐக்கான இதை நான் வந்து செலக்ட் பண்ணி நான் மூவ் பண்ணாலோ காப்பி பண்ணாலோ எதுவுமே என்னால் பண்ண முடியாது. இது வந்து எந்த இடத்துல நம்ம வந்து வச்சு லாக் கொடுத்துருக்கோமோ அதே இடத்துல லாக் ஆயிரும். ஓகேவா? ஸோ மறுபடியும் நம்ம இதை போயிட்டு எனேபிள் பண்ணால் மட்டும்தான் இது வந்து எனேபிள் ஆகும். ஸோ நாலாவது என்ன இருக்குது அப்படின்னா பிளாட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா. ஸோ இதில் பிரிண்ட் ஐக்கான் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நார்மலாக இந்த மாதிரி ஷோ ஆனிச்சு அப்படின்னா நீங்கள் பிரிண்ட் எடுக்கும் பொழுது அந்த லேயரில் என்னென்னலாம் நீங்கள் வந்து வச்சிருக்கீங்களோ, அதாவது என்னென்ன ஆப்ஜெக்ட்லாம் அந்த லேயரில் வச்சிருக்கீங்களோ அது எல்லாம் ஷோ ஆகும். சப்போஸ் இது வந்து இந்த மாதிரி சிம்பிள் காமிச்சது அப்படின்னா அந்த லேயரில் என்னென்னலாம் இருக்கோ அது எதுவுமே ஷோ ஆகாது. ஓகேவா? ஸோ நீங்கள் கரெக்டாக, அதாவது லாஸ்ட்டாக வந்து பிரிண்ட் அப்படின்ற ஒரு கமெண்ட் நான் வந்து உங்களுக்கு நடத்துவேன். ஸோ நீங்கள் பிரிண்ட் அப்படின்றது பண்ணும் பொழுது இந்த செட்டிங்ஸ் வந்து நீங்கள் மஸ்ட்டு வாட்ச் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ அதாவது பிளாட் அப்படின்ற செட்டிங்ஸில் ஏதாவது வந்து நமக்கு தேவையானது எதுவும் இது மாதிரி சிம்பிள் காமிக்குதா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். ஸோ இது செக் பண்ணிவிட்டு இதை வந்து எனேபிள் இருந்துச்சு அப்படின்னா அதை டிசேபிள் பண்ணி விட்டுறணும். ஓகேவா? ஸோ நாலாவது வந்து அஞ்சாவது ஒரு கமெண்ட் இருக்கும். ஸோ கலர் அப்படின்னு ஒரு கமெண்ட் இருக்கும். ஸோ கலர் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ இது கலர் உங்களுக்கு ஏதாவது வேணும், அந்த லேயரில் உள்ளது ஏதாவது ஒரு கலராக மாறணும், கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த கலரை கொடுத்துட்டீங்கன்னா அந்த லேயரில் வந்து என்னென்னலாம் இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த கலருக்கு மாறிடும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி லைன் டைப் அப்படின்றது. ஸோ லைன் டைப் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி லைன் டைப் வந்து ஏதாவது ஒன்று லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இங்கே ஷோ ஆகும். அல்லது லோட் பண்ணலை அப்படின்னா லோட் அப்படின்றத செலக்ட் பண்ணிவிட்டு என்ன லைன் டைப் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு இதை கொடுத்து நான் வந்து ஓகே அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து லைன் டைப் மாறிடுச்சா? ஸோ இந்த மாதிரி ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும், ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து லைன் வெயிட் தான். ஸோ லைன் வெயிட்டும் அதே மாதிரியே சேம் செலக்ட் பண்ண போகிறீங்க, இந்த இடத்துல போய்ட்டு சூஸ் பண்ண போகிறீங்க, ஜஸ்ட் ஓகே அப்படின்னு கொடுக்க போகிறீங்க. ஸோ லைன் டைப் வந்து அப்ளை ஆகிடுச்சா? ஸோ அடுத்தது வந்து டிரான்ஸ்பரன்சி. ஸோ இது நீங்கள் நம்பரில் வந்து நீங்கள் டினோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு எயிட்டி அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எனக்கு டிம் ஆகும், இல்லைனா வந்து பிரைட் ஆகும். ஓகேவா? ஸோ அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லேயரில் இந்த செட்டிங்ஸ் மட்டும்தான் நம்ம கண்டினியூஸாக நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ லேயர் யூசேஜ் வந்து அதிகமாக யூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ ஒரு பெரிய பெரிய டிராயிங்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா இப்போ ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அதில் வந்து கிச்சன் தனி ஏரியா, இந்த ரூம் தனி ஏரியா, இந்த பாத்ரூம் தனி ஏரியா, இல்லைனா இந்த ஹால் தனி ஏரியா அப்படின்றத ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த டோர்ஸு, அதுக்கப்புறம் இந்த காங்கிரீட்ஸு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து தனித்தனியாக நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி காமிக்கிறதுக்கு நம்ம நிறைய யூஸ் பண்ணிக்கலாம் அதில் லேயர் அப்படின்றது. ஓகேவா? ஸோ லேயரோட யூசேஜ் வந்து இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ லேயர் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த இதுலேயும் போய்ட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் அந்த மூணு ஆப்ஷனை. அல்லது இதை க்ளோஸ் பண்ணோன்னா இந்த மேலே உள்ள இடத்துல வந்து இந்த மூணு ஆப்ஷன் அவைலபிளாக இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணியும் நீங்கள் வந்து மூணு ஆப்ஷனும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கமெண்ட்குள்ளே போக தேவையில்லை, அதாவது இந்த மூணு ஆப்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும். ஓகேவா? ஸோ இப்படி நீங்கள் வந்து இதை ஹைட் அண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ லேயர் செட் கரண்ட் பண்ணுறது ரொம்ப மஸ்டான ஒரு செட்டிங்ஸ். ஓகேவா? ஸோ லேயர் எலியன்ட்டில் இதில் ஜீரோ அப்படின்றது எப்போதுமே செட் கரண்ட்டாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு தேவைப்படுறது வேறு இதுலையா இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஷீட் டூவில் வந்து ட்ரா பண்ணிட்டேன், எனக்கு ஷீட் த்ரீயில் தான் இனிமேல் ட்ரா பண்ணணும் அப்படின்னா நம்ம சப்போஸ் செட் கரண்ட் பண்ணிவிட்டு நம்ம ஷீட் டூலேயே ட்ரா பண்ணிகிட்டு இருப்போம், அது நமக்கு தெரியாது நம்ம ஷீட் டூவில் தான் ட்ரா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது. ஓகேவா? ஸோ அதுக்கு தான் இந்த குயிக் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஆன் பண்ணிக்க சொன்னேன். ஓகேவா? ஸோ இது ஆன் பண்ணிங்க அப்படின்னா லேயர் அப்படின்ற இந்த ஒரு இடத்துல வந்து என்ன லேயரில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா அது எத்தனை லேயரில் இருக்கோ, அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இதை வந்து காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி காப்பி பண்ணிக்கிறேன் அப்படின்னா இது எல்லாமே எனக்கு வந்து வேறு வேறு லேயரில் இருக்குது அப்படின்னா இது எல்லாத்தையும் ஒரே லேயராக மாற்றணும்னா ஜஸ்ட்டு அதை செலக்ட் பண்ண போகிறீங்க, லேயர் அப்படின்ற இடத்துல போயிட்டு அதை போயிட்டு மாற்ற போகிறீங்க. ஓகேவா? ஸோ அப்படி மாற்றிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லேயர் வந்து சேஞ்ச் ஆயிரும். ஓகேவா? ஸோ இந்த லேயரோட யூசேஜ் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அதை நல்லா வந்து யூஸ் பண்ணி பார்த்து கற்றுக்கங்க. ஓகேவா? நான் லாஸ்ட்டாக வந்து ஒரு செட்டிங் சொல்லித்தரேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ லேயரில் வந்து இந்த ஃப்ரீஸ் அப்படின்றது எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரீஸ் அப்படின்றதுல இதை கிளாஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா ஒரு லேயர் வந்து ஒன்று ஆட் ஆகும். ஸோ இதில் நீங்கள் ஏதாவது ஒரு நேம் வந்து டைப் பண்ணிக்கணும். அதாவது இப்போ நான் ஒரு ஷீட் ஃபோர் அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். ஸோ ஷீட் ஃபோர் அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஜெக்டை நான் வந்து இந்த லேயருக்கு மாற்றிக்கிறேன், ஷீட் ஃபோர் அப்படின்ற ஒரு லேயருக்கு. ஸோ மாற்றிட்டேன். இப்போ மாற்றிட்டு நம்ம வந்து இந்த கீழே இருக்க அந்த லே அவுட் அப்படின்னு ஒரு ஐக்கான் இருக்கா, ஸோ இதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நம்மளோட டிராயிங் வந்து பேப்பரில் இருக்குது. ஓகேவா? ஸோ பேப்பரில் வந்து நமக்கு என்ன இருக்குது, ஷீட் த்ரீயும் ஷீட் டூவும், அதாவது ஷீட் ஒன் ஷீட் டூ நமக்கு வந்து ரெண்டு ஷீட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் ஷீட் ஃபோரில் நம்ம போட்ட அந்த ஃப்ரீஸ் பண்ணி போட்டோம் இல்லையா, ஸோ அது நமக்கு இதில் அவைலபிளாக இல்லை. ஸோ ரெண்டு லேஅவுட்டையும் காமிக்கிறேன். ஸோ ரெண்டு லேஅவுட்டை பார்த்தாலும் இதில் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்து இதில் இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இந்த லேஅவுட் அப்படின்ற செட்டிங்ஸ்லாம் நம்ம வந்து ரெகுலராக இப்போ வரக்கூடிய கிளாஸஸ்லாம் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ இந்த ஃப்ரீஸ் அப்படின்றது இந்த ஹைடு மாதிரி தான் யூஸ் ஆகுது. ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். So this is Dayalan, thank you.